ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்துவோம். வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணி இது பார்க்கிற யாவருமே ஆண்டவருடைய சமூகத்தில் ஆமென். இந்த கடந்த மாதம் முழுவதும் நம்ம கடந்து வந்தது தேவ கிருபை, தேவ இரக்கம். தேவனுடைய கிருபை இரக்கம் நம்மோடு கூட இருந்ததுனால தான் நம்ம இந்த புதிய மாதத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்க ஆண்டவர் கிருபை செஞ்சிருக்கிறார். அவருடைய பாதுகாப்பு நம்ம கூட இருந்ததுனால தான் இன்றைக்கி ஆண்டவர் நம்ம கூட ஆமென் ஸ்தோத்திரம் இருந்ததுனால தான் நம்ம அந்த புதிய மாதத்தின் முதல் நாளுக்குள்ளே வந்திருக்கிறோம். அதை உணர்ந்து ஆண்டவரே என்னை பாதுகாத்த கிருபைகளுக்காக நன்றி, என்னை வழி நடத்தின கிருபைகளுக்காக நன்றி, என் மேலே ஆண்டவரே உங்கள் கிருபையை வச்சு ஆண்டவரே என்னை வழி நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு தேவ தூதர்களை அனுப்பி நீர் எங்களை ஆண்டவரை பாதுகாத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுக்கு விரோதமாய் சத்துரு எழும்பினான், எங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பினார்கள், எங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே பலவிதமான ஆண்டவரே தீயின் ஆண்டவரே போராட்டங்களும் தண்ணீரின் போராட்டங்களும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் எங்களுக்கு விரோதமாய் எழும்பி வந்த பொழுது ஆண்டவர் தாமே தண்ணீரின் நடுவிலேயும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் வெள்ளத்தின் நடுவிலேயும் அக்கினியின் நடுவிலேயும் ஆண்டவர் தம்முடைய கிருபையினாலும் கரத்தினாலும் வல்லமையினாலும் எங்களை கரம் பிடிச்சு நீர் நடத்தி ஆண்டவரை எல்லாவற்றையும் கடக்க பண்ணி நீர் அதற்காய் ஸ்தோத்திரம். பலவிதமான ஆண்டவரே மிருகத்தின் ஆவிகளினாலும் ஆண்டவரே சத்துருவின் வல்லமைகளினாலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா போராடின ஆண்டவரே சகலவிதமான சத்துருவின் வல்லமையிலிருந்து பொல்லாத ஆவிகளிடமிருந்து ஆண்டவர் எங்களை பாதுகாத்து எங்களை கரை சேர்க்க பண்ணியிருக்கிறீர், அதற்காக நன்றி. ஆண்டவரே இந்த 9வது மாதத்தின் முதல் நாள் உங்கள் பாதத்தில் அமர்ந்திருக்கிறோம். இந்த 9வது மாதத்தின் முதல் நாள் உங்கள் பாதத்தில் வந்திருக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. கடந்த மாதம் கர்த்தர் நம்மை பாதுகாத்தது போல, ஆண்டவர் நம்மை நடத்தினது போல, ஆமென் ஸ்தோத்திரம் அல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் என்னை நடத்துவீராக. முதல் நாள் ஆமென் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நம்மை முழுவதுமாக அர்ப்பணிக்கும் பொழுது, குடும்பமாக அர்ப்பணிக்கும் பொழுது, கடந்த மாதம் நடத்தினது போல இந்த மாதமும் கர்த்தர் நம்மை வல்லமையாய் நடத்த போகிறார். இந்த மாதமும் அவருடைய கிருபை நம்மை நடத்த போகிறது. இந்த மாதமும் அவருடைய இரக்கம் நம்மை நடத்த போகிறது. இந்த மாதமும் அவருடைய வழி நடத்துதல், இந்த மாதமும் அவருடைய பிரசன்னம், அவருடைய மேகம் மகிமை அல்லேலூயா முன்னும் பின்னும் நம்மை அல்லேலூயா நிரப்பி நம்மை நடத்த போகிறது. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். வாய்களை திறந்து ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், தகப்பனை என்னை அர்ப்பணிக்கிறேன், ஆண்டவரே என்னை முழுவதுமா ஒப்பு கொடுக்கிறேன், என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன் அல்லேலூயா, என் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன், என் கணவனை ஒப்பு கொடுக்கிறேன், என் மனைவியை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நான் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கிருபை பாதுகாப்பதாக, உம்முடைய கிருபை பாதுகாப்பதாக. ஆண்டவரே உம்முடைய வழிநடத்துதல் எங்கள் பிள்ளைகள் மேலே உண்டாவதாக.
ஆண்டவரே உம்முடைய கரம் ஆண்டவரே எங்கள் குடும்பத்தை பாதுகாக்கட்டும். ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் பாதுகாக்கட்டும். போகும்போதும் வரும்போதும் எங்களை பாதுகாப்பீராக. போக்கையும் வரத்தையும் கர்த்தர் இது முதற்கொண்டு காப்பார் என்று சொல்லியிருக்கிற வசனத்தின்படியே போகும்போதும் வரும்போதும் கர்த்தர் பாதுகாப்பீராக. எங்கள் ஆண்டவரை எங்களை தள்ளிவிட நினைக்கிற சத்துருவின் வல்லமைகளிலிருந்து ஆண்டவரை நீர் காப்பாற்றும்படியாய் தேவதூதர்களை அனுப்புவீராக. ஆண்டவரே எங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவர், கோணலான பாதைகளை ஆண்டவரை சமமாக்கி கரடு முரடான பாதைகளை சரிப்படுத்தி எங்களை அதற்கு நேராய் நடத்தி கொண்டு போக ஆண்டவரே இந்த மாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், இந்த மாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. எல்லாரும் ஒப்பு கொடுப்போமா? இந்த மாதத்தில் ஆண்டவரே வீணான செலவுகள் ஆகாதபடிக்கு, வீணான மருத்துவ செலவுகள் ஆகாதபடிக்கு, வீணான செலவுகள் ஆண்டவரே என்னுடைய வருமானத்திலிருந்து போகாதபடிக்கு நீர் எனக்கு தருகிற ஆசீர்வாதம், நீர் எனக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதத்தை ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் சரியாய் கை கொள்ள ஆண்டவரே ஐயா நீர் எனக்கு உதவி செய்வீராக, ஞானத்தை தந்தருளுவீராக. ஆண்டவரே வியாதிகளை கொண்டு வருகிற சகல வல்லமைகளையோ கர்த்தர் இந்த முதல் நாளிலே ஆண்டவரே நீர் நிர்மூலம் பண்ணும்படியா ஜெபிக்கிறோம். எங்க சரீரத்துக்கு விரோதமாய் போராடுகிற, எங்க சரீரத்துக்கு விரோதமாய் எழும்புகிற சகல வல்லமைகளையோ கர்த்தர் நிர்மூலம் பண்ணுவீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மாதத்தின் ஆண்டவரே வருமானங்கள், தொழில் மூலமாய் வருகிற வருமானங்கள், ஆண்டவரே வேலை நிமித்தமாய் வருகிற வருமானங்கள் எல்லாவற்றையும் உங்க கையில ஒப்பு கொடுக்கிறோம், உங்க கையில ஒப்பு கொடுக்கிறோம். இந்த முதல் நாளிலிருந்து அந்த கடைசி ஆண்டவரே மாதத்தின் கடைசி நாள் வரைக்கும் ஆண்டவருடைய கரம் அல்லேலூயா எங்களை நடத்துவதாக, எங்களை போஷிப்பதாக. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வருமானங்களை இந்த மாதத்தில் பெருக பண்ணுங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய தொழில்களை இந்த மாதத்தில் பெருக பண்ணுங்க. தொழில் மூலமாய் வருகிற வருமானத்தை கர்த்தர் பெருக பண்ணுங்க. ஆண்டவரே உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்கிற அந்த வாக்குத்தத்தத்தின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளோ, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளோ, உம்முடைய பிள்ளைகளுடைய சகல தேவைகளை சந்தித்தருளோ. ஆண்டவரே கடந்த மாதத்தில் உம்முடைய பிள்ளைகள் கஷ்டப்பட்டது போல இந்த மாதத்தில் கஷ்டப்படக்கூடாது. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய தரித்திரங்கள் மாறட்டும். இந்த மாதத்தில் கர்த்தர் வழிகளை திறப்பீராக. ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணும். ஆண்டவரே வழிகளை திறப்பீராக. கடன் பிரச்சனைகளை அடைக்க எனக்கு உதவி செய்வீராக. வழிகளை திறப்பீராக, வழிகளை திறப்பீராக. ஆண்டவரே வரக்கூடிய பணங்கள், வரக்கூடிய ஆண்டவரே சொத்துக்கள், வரக்கூடிய நிலங்கள், வரக்கூடிய ஆசீர்வாதங்கள் ஒன்று தடைபடக்கூடாது. இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால எல்லா அடைப்புகளும் திறக்கப்படுவதாக. இதோ திறந்த வாசல் உனக்கு முன்பதாய் வைத்திருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையின்படியே இந்த மாதத்தில் ஒரு திறந்த வாசல் ஆண்டவரே எங்க சபையின் பிள்ளைகள் மேல, பார்க்கிற பிள்ளைகள் மேல இறங்கி வருவதாக.
இறங்கி வருவதாக. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணாதான் இந்த மாத கர்த்தர் உங்களை நடத்த முடியும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நடத்த ஜெபம் பண்ணுங்க. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். நீ அறியாததும் எட்டாததுமான காரியங்களை உனக்கு அவர் செய்ய வல்லமுடையவராய் இருக்கிறார். ஆமென். 4 நல்வார்த்தைகளை கொடுத்தவர். அல்லேலூயா. உன் தேவைகளை சந்திக்க அவர் வல்லமை உள்ளவர். ஆமென். உன் தேவைகளை சந்திக்க வல்லமையுடையவர். ஆமென். நீ அறியாததும் எட்டாததுமான காரியங்களை செய்கிறவர். அல்லேலூயா. தடைப்பட்டிருக்கிற பணங்கள், அடைக்கப்பட்டிருக்கிற பணங்கள், ஆமென், அல்லேலூயா, இனி அவ்வளவுதான், இனி வராதுன்னு சொல்லி நீ நினைச்சிருக்கிறான். ஆனா கர்த்தர் நினைச்ச இன்னைக்கு கதவுகளை திறப்பாரு. நீ ஜெபம் பண்ணு, ஆண்டவர் இந்த மாதத்துல எனக்கு வரக்கூடிய பணங்கள் எல்லாம் வரட்டும் அப்பா, எனக்கு வரக்கூடிய அடைக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் அடைக்கணும் ஆண்டவரே. கர்த்தர் எனக்கு வழிகளை திறப்பீராக, கர்த்தர் எனக்கு வழிகளை திறப்பீராக. அல்லேலூயா. ஆமென். நீங்க நினைக்கலாம் எந்த வழி இருக்குது, ஒரு வழி கூட இல்லையே. ஆமென். அது நம்முடைய பலகீனம், அது நம்முடைய அவிசுவாசம். அல்லேலூயா. கர்த்தர் வழிகளை திறக்கும் போது அது வானத்திலிருந்து திறப்பார். அல்லேலூயா. அவர் பரலோகத்திலிருந்து திறப்பார். அல்லேலூயா. எதிர்பாராத நேரத்தில் கர்த்தர் நன்மைகளை செய்கிறவர். ஆமென், அல்லேலூயா. நினைப்பதற்கு எண்ணுவதற்கு மேலான காரியங்களை செய்கிறவர். ஆண்டவருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணி, ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் கர்த்தரனை நடத்த போகிறதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி அப்பா. ஆண்டவரே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியானுடைய வல்லமை வெளிப்படுவதாக, வெளிப்படுவதாக. அல்லேலூயா. உமக்கு நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, தொடருகிற பிரச்சனைகள், தொடருகிற போராட்டங்கள் இந்த மாதத்தில் ஒரு முடிவுக்கு வரட்டும் ஐயா. இந்த மாதத்தில் ஒரு முடிவுக்கு வரட்டும் ஆண்டவரே. வேலை இல்லாம இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த மாதத்தில் ஒரு நல்ல வேலையை கட்டளையிடுவீராக, நல்ல வேலையை கட்டளையிடுவீராக. எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ப்ரமோஷன்ஸ் இயேசுவின் நாமத்தில் இந்த மாதத்தில் உண்டாவதாக. கர்த்தர் கொடுப்பீராக, கர்த்தர் கொடுப்பீராக. ஆண்டவரே, குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதத்தில் கர்ப்பத்தின் கனிகளை கர்த்தர் திறப்பீராக. ஆண்டவரே திறப்பீராக. அற்புதம் நடப்பதாக, அற்புதம் நடப்பதாக. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யும் அப்பா. ஆண்டவரே அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே. ஐயா, திருமண தடைகள் உடைஞ்சி இந்த மாதத்துல திருமணம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே வாமே, ஹல்லேலூயா. காரியங்களை கைகூடி வர பண்ணுவீராக, காரியங்களை கைகூடி வர பண்ணுவீராக. கடந்த மாதம் வரைக்கும் சத்துருவின் போராட்டம் இந்த மாதத்துல சத்துருவின் சகல வல்லமையிலிருந்து ஓ உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து ஆண்டவரே ஒரு பூரண விடுதலையை கர்த்தர் நீர் கட்டளையிடுவீராக. ஆண்டுடைய வல்லமை இறங்குகிறதற்காக, ஆண்டுடைய அபிஷேகம் இறங்குகிறதற்காக, ஆண்டுடைய மகிமை இறங்குகிறதற்காக, ஆண்டுடைய பிரசன்னம் இறங்குகிறதற்காக. ஓ ரகட துலபரபா. ஆண்டவரை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆண்டவரே சமாதானத்தால் நிரப்புங்க, சமாதானத்தால் நிரப்புங்க. இந்த மாதம் முழுவதும் நான் சமாதானமா இருக்கணும். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே நான் மகிழ்ச்சியா இருக்கணும் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே ஐயா எனக்கு ஆனந்த களிப்பை கட்டளையிடுங்க. புலம்பல்கள் மாறட்டும், புலம்பல்கள் மாறட்டும், தவிப்புகள் மாறட்டும், சுகவீனங்கள் மாறட்டும், பலகீனங்கள் மாறட்டும் ஆண்டவரே. நன்றி அப்பா. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவரே இந்த மாதத்தில் நான் பாவமே செய்யக்கூடாதப்பா. இந்த மாதத்தில் நான் எந்த ஆண்டவரே தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியத்தை நான் செய்யக்கூடாது. தேவனுக்கு பிரியமானதை மாத்திரம் செய்யணும். உமக்கு ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றணும். உமக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் வாழணும். நீங்க என்ன விரும்புறீங்களோ அந்த வாழ்க்கையை அந்த மாதத்துல வாழ்ந்து காமிக்கணும் அப்பா. இந்த செப்டம்பர் மாதம் ஆண்டவரே ஹல்லேலூயா, நீ ஞானவான் ஆகி என் இருதயத்தை சந்தோஷப்படுத்துன்னு எழுதியிருக்கிற வார்த்தையின்படியே இந்த மாதம் நாங்கள் உங்க இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிற பிள்ளைகளாக, உங்க இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிற பிள்ளைகளாக, கடந்த மாதத்துல ஆமென் அறியாத பாவங்கள், அறியாத குற்றங்கள், அறியாத கோபங்கள், அறியாத எரிச்சல்கள், அறியாத பொறாமைகள், அறியாத ஆமென் பலகீனங்கள் ஒருவேளை வந்ததோ ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுங்க. என் ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. கடந்த மாதத்தில் நான் செய்த தவறுகள் இந்த மாதத்தில் செய்யக்கூடாது ஆண்டவரே. என்னை பலப்படுத்துவீராக ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்துவீராக. பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை, பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை. ஆமென். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்கள் உங்கள் நடக்கையில பரிசுத்தமாய் இருங்கள். ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே என்ன நடத்துவீராக. எத்தனை பேர் அந்த பரிசுத்தத்தை வாஞ்சிக்கிறீங்க? அவங்க கைகளை தட்டி ஆண்டவரிடத்துல பலனை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த செப்டம்பர் மாதத்துல யாரு மேல எனக்கு கசப்பு வேண்டாப்பா. யாரு மேல நான் கசப்பு வைக்க போறது இல்லை. யாரு மேல என்ன வெறுப்பா பார்க்க போறது இல்லை. யாரு மேல எனக்கு எரிச்சல் இல்லை. யாரு மேல எனக்கு கசப்பு இல்லை. யாரு மேல எனக்கு வைராக்கியம் இல்லை. யாரு மேல எனக்கு ஆண்டவரை வெறுப்பு இல்லப்பா. நான் பரிசுத்தமா வாழணும். உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்கணும். எனக்கு கர்த்தர் கிருபை தருவீராக. நல்ல கையை தட்டி ஆண்டவரே அந்த பலனை எனக்கு தாங்கப்பா, அந்த பலனை எனக்கு தாங்கப்பா, அந்த அபிஷேகத்தை எனக்கு தாங்கப்பா, அந்த வல்லமை எனக்கு தாங்கப்பா. இன்னைக்கு இந்த மாதத்துல சத்துரு எனக்கு விரோதமா வலைகளை விரிக்கும் போது ஆண்டவரே வாலிப பிள்ளைகளுக்கு விரோதமாய் வலைகளை விரிக்கும் பொழுது, ஆமென் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா, பிள்ளைகளுக்கு விரோதமாய் வலைகளை விரிக்கும் பொழுது, கணவனுக்கு விரோதமாய் மனைவிக்கு விரோதமாய் வலைகளை விரிக்கும் பொழுது, அந்த வலையில நான் விழுந்துடக்கூடாது, அந்த வலையில நான் சிக்கிரக்கூடாது, அவன் வைக்கிற கண்ணிகளில விழுந்துடக்கூடாது, அந்த கண்ணிகளை மேல பற்றக்கூடாது. என் ஆண்டவருடைய வல்லமை இறங்குவதாக. கண்ணி தெறிக்கப்பட்டது என்று வேதத்தில் எழுதியிருக்கிறபடியே இந்த செப்டம்பர் மாதத்தில் சத்துருவானவன் விரிக்கிற சகல கண்ணிகளிலும் சகல வலைகளும் இயேசுவின் இரத்தத்தினால, இயேசுவின் அக்கினினால தெறிக்கப்படுவதாக.
உடாரா தலபா ரக்கட பலபலபா. வல்லமை இறங்கி வருது, வல்லமை இறங்கி வருகிறது. நீ இந்த மாதத்துல எவ்வளவு ஒப்பு கொடுக்கிறாயோ, எவ்வளவு அர்ப்பணிக்கிறாயோ, அவ்வளவாய் தேவ கரம், தேவ பரிசுத்தம் உன் மேல, தேவ ஆளுகை உன் மேல, ஆவியானுடைய வல்லமை பா கடபா. ஜோமனுங்க, ஜோமன வாய் திறந்து அல்லேலூயா, அல்லேலூயா. கண்ணை மூடி, கண்ணை மூடி. ஆண்டவரே உம்முடைய கிருபை என் மேல, ஆண்டவரே உங்க பிரசன்னம் என் மேல. அல்லபா துடகதடர பலபலபா. அந்நிய பாஷைகளை பேசி அல்லேலூயா. அந்த பலனை பெற்றுக்கொள்ளுங்க, அந்த பலனை பெற்றுக்கொள்ளுங்க, அந்த பலனை பெற்றுக்கொள்ளுங்க. அந்நிய பாஷைகளை பேசி அந்த பலனை பெற்றுக்கொள்ளுங்க. ஓ டபாபா, ஓ தக்கரா கந்த டபா. ஒரு புதிய பலன் என் மேல, ஒரு புதிய கிருபை என் மேல. இந்த முதல் நாளில் கர்த்தர் வைக்கிற கிருபை இந்த மாதம் முழுவதும் உன்னை நடத்த போகிறது. அந்த பலனை கேட்டு பெற்றுக்கொள். அல்லேலூயா, அல்லேலூயா. சக்கர பலபா. ஆண்டவரே என் குடும்பத்தின் மேல உங்க கிருபை நிரம்பட்டும் அப்பா. ஆண்டவரே உங்க கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளட்டும். எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? உங்க கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே, உம்முடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளட்டும், உங்க பரிசுத்தம் என்னை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. என் குடும்பத்தை சூழ்ந்து கொள்ளட்டும், என் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். அல்லேலூயா. உடாத்த ரகதனப. வாயை திறந்து, வாயை திறந்து, வாயை திறந்து. அல்லேலூயா. வாயை திறந்து, வாயை திறந்து, கண்களை மூடி. ஓ ரகபா பாபா. அந்நிய பாஷைகளை பேசி அல்லேலூயா. ஓ ரீ பாலா கண்ட தகதல பரபா. ஐயா உங்க கிருப, கிருப, கிருப எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் ஐயா, எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் ஐயா, எங்க பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். யோபு போல ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை என் பிள்ளைங்கள் பாவம் செஞ்சிருப்பார்களோ என்று சொல்லி எண்ணி ஆமே கர்த்தருடைய சமூகத்தில் போய் பலி செலுத்தின. அல்லேலூயா. பிள்ளைகளுக்காய் பெற்றோர்கள் அல்லேலூயா ஆமே கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க, ஜெபம் பண்ணுங்க. எங்க பிள்ளைகளை வேலியடைச்சு பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்க வாலிப பிள்ளைங்க பாவத்தில் விழுந்துடக்கூடாது. எங்க வாலிப பிள்ளைங்க காலேஜுக்கு போறாங்கப்பா, எங்க பிள்ளைங்க படிக்க போறாங்கப்பா, எந்த மாயையான காதல்ல விழுந்துடக்கூடாது, எந்த மாயையான கண்ணில விழுந்துடக்கூடாது. எங்க பிள்ளைங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்க பிள்ளைங்களை பிசாசு அரெஸ்ட் பண்ணிடக்கூடாது. எங்க பிள்ளைகளை அல்லேலூயா உலகத்தின் அன்புல விழ வச்சிடக்கூடாது. தேவ அன்பு எங்க பிள்ளைகளை நிரப்புவதாக. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. தேவ அன்பு என் புருஷன் மேல இறங்கட்டும், என் மனைவி மேல இறங்கட்டும். அல்லேலூயா. எங்க பிள்ளைகள் மேல இறங்கட்டும். ஒரு பா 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 பா. ஜோமன்ன, ஜோமன்ன. அல்லேலூயா. கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் கிருபை தருகிறா. நீங்க ஜெபிக்க ஜெபிக்க, சொல்லி சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க தேவ கிருபை, தேவ கிருபை. அல்லேலூயா. சொல்லி சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க தேவ வல்லமை இறங்கி வரும், இறங்கி வரும், இறங்கி வரும். அல்லேலூயா. ரா பா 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 பா. பலத்தல நிரப்பும், பலத்தல நிரப்பும். இடை கட்டுவீராக, இடை கட்டுவீராக, இடை கட்டுவீராக. பலத்தினால கட்டுவீராக, பலத்தினால கட்டுவீராக, பலத்தினால கட்டுவீராக, பலத்தினால கட்டுவீராக. ஓ ஷக்க ராது நா துடா தட ரகதன மலபா. ஓ டகதன ஹத்தர பலபலபா. போன வாரத்துல கர்த்தர் தீர்க்க தரிசனம் எச்சரித்தார். அல்லேலூயா. பிசாசானவன் சங்கிலியோட வருகிறான், கயிறுகளோட வந்து நிற்கிறான். அல்லேலூயா. ஓ பெல்லகி லோஷி அந்தட கதனமா. இப்ப ஆண்டவருடைய சமூகத்தில் நல்ல கையை தட்டி அல்லேலூயா. ஓ ஷக்க ராதுலமா. என்ன பிசாசு கட்ட வரும் பொழுது, என்ன சங்கிலினால கட்ட வரும் பொழுது, ஆமென், சிம்சோன் மேல இறங்கின தேவ அக்கினி என் மேல இறங்கணும். அல்லேலூயா. சிம்சோன் மேல இறங்கின தேவ அக்கினி ஒரு நூலை போல அறுத்து போடும்படியாக, ஒரு நூலை போல அதை உடைச்சி போடும்படியாக, அதை எரிச்சு போடும்படியாக தேவ பலன் எங்க பிள்ளைகள் மேல இறங்கட்டும். தேவ பலன் எங்க பிள்ளைகள் மேல இறங்கட்டும். தேவ பலன் எங்கள் பிள்ளைகள் மேல இறங்கட்டும். ஓ, எங்களுக்கு விரோதமாய், எங்க குடும்பத்துக்கு விரோதமாய், தொழிலுக்கு விரோதமாய், ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய், வேலைக்கு விரோதமாய் அனுப்பப்படுகிற சகல விதமான மாந்திரீக வல்லமை, சகல விதமான செய்வினையின் வல்லமை, சகல விதமான சத்துருவின் ஏவலின் வல்லமைகள், எல்லா விதமான பில்லி சூனியத்தின் வல்லமைகள் இந்த மாதத்தில் இயேசுவின் நாமத்தினால எரிந்து சாம்பலாய் போவதாக. சர்பத்தின் வல்லமைகள் எரிஞ்சு போவதாக. சர்பத்தின் வல்லமைகள் எரிஞ்சு போவதாக. பொல்லாத ஆவிகள் கட்டப்படுவதாக. உடாத ரகத லகதட ரபா. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. இந்த முதல் நாள்ல ஜெபிக்கிறோம், இந்த முதல் நாள்ல ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தாவே ஐயா, மந்தைகள் பெருகுவது போல எங்க சபையில் ஆத்துமாக்களை பெருக பண்ணும், மனிதர்களை பெருக பண்ணும். கர்த்தாவே, உம்முடைய கரத்தை உயர்த்துவீராக, உம்முடைய கரத்தை உயர்த்துவீராக. ஓ சகல கதடக தடரகதலபலபா ஓ ரகலபலபா. மந்தையில மனிதர்கள் குறைந்து போனது என்று சொல்லி, ஆமென், ஆண்டவர் எசேக்கியேல் 36 நீங்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும், நான் அனுக்கிரகம் செய்யும்படியாக. ஆண்டவரே, இதோ நீர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? இந்த ஆண்டவரே, இந்த செப்டம்பர் மாதத்தில் தேவனுடைய அனுக்கிரகம் எங்க மேல இறங்கி வரட்டும், எங்க குடும்பத்தின் மேல இறங்கி வரட்டும், எங்க திருச்சபை மேல இறங்கி வரட்டும். இந்த புதிய மாதத்தில் புதிய குடும்பங்கள் எங்க சபைக்குள்ள வரட்டும். நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஓ ரகா பாபா பாபா பாபா. அல்லேலூயா. ஆமென். சபைக்கு ஜனங்கள் வருவதை தடுக்கிற ஏதோமின் வல்லமை, பகைஞனின் வல்லமைகள், புறஜாதிகளின் வல்லமைகள் தோற்கடிக்கப்படுவதாக. இந்த மூன்று வல்லமைகள் தோற்கடிக்கப்படுவதாக. எதிரியின் வல்லமைகள் தோற்கடிக்கப்படுவதாக. மனுஷிக வல்லமைகள் தோற்கடிக்கப்படுவதாக. அவனுடைய கர்வங்கள் அடக்கப்படுவதாக. ஓ ரதுனா சந்தடபலா. இயேசுவின் நாமத்தினால இந்த மாதத்தில் அற்புதம் நடக்கட்டும். எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? இந்த மாதத்தில் என் குடும்பத்தில் அற்புதம் நடக்கட்டும். இந்த மாதத்தில் என் குடும்பத்தில் அதிசயம் நடக்கட்டும். ஆண்டவர், எங்க கண்கள் அதிசயங்களை பார்க்கட்டும். எங்க குடும்பங்கள் அற்புதங்களை பார்க்கட்டும். இது வரைக்கும் தொடருகிற வியாதி இந்த செப்டம்பர் மாதத்தில் தொடரக்கூடாது. இயேசுவின் நாமத்தில் தடுத்து நிறுத்துகிற வல்லமை இப்ப இறங்கி வருகிறது, இறங்கி வருகிறது. விசுவாசிச்சியன்னா சபையின் பிள்ளையை கையை தட்டி அல்லேலூயா. போன மாதம் வரைக்கும் என்னை தொடர்ந்த வியாதி இந்த மாதத்துல தொடர போவது இல்லை. விசுவாச அறிக்கை பண்ணு, விசுவாச அறிக்கை பண்ணு. போன மாதத்துல நான் கர்ப்பம் தரிக்கல, இந்த மாதத்துல நான் கர்ப்பம் தரிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. போன மாதம் வரைக்கும் திருமண தடை, இந்த மாதத்துல எனக்கு திருமணம் நடக்க கர்த்தர் வழியை திறக்கிறார். விசுவாசத்தோட அறிக்கை பண்ணு, விசுவாசத்தோட அறிக்கை பண்ணு. ஓ டகா டா ரகா டா லா பா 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 பா. வல்லமை இறங்கி வருது, வல்லமை இறங்கி வருது, வல்லமை இறங்கி வருகிறது. ஹல்லேலூயா. ஓ டா பா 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 பா.
விடுதலையே விடுதலையே விரும்புகிறோம் ஐயா, தாருமையா தாருமையா இன்றே தாருமையா. விடுதலையே விடுதலையே விரும்புகிறோம் ஐயா, தாருமையா தாருமையா இன்றே தாருமையா. அல்லேலூயா அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லா கைகளை தட்டி வாய்களை திறந்து, எஸ், கடந்த மாதத்தில் நீ பார்த்த பலகீனத்தை இந்த மாதத்தில் பார்க்க போறதில்லை.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுகிறார். தேவ ஆவியினால எல்லாம் ஆகும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறபடி உங்க ஆவி ஆத்ம சரீரத்தை ஆண்டவரிடத்தில் அப்படியே ஒப்பு கொடுத்துருங்க. கடந்த மாதத்துல தொடருகிற பலகீனம், கடந்த மாதத்துல தொடருகிற கர்ப்ப தடைகள், கடந்த மாதத்துல தொடருகிற போராட்டங்கள், கடந்த மாதத்துல தொடருகிற சகல விதமான கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால இந்த புதிய மாதத்துல விடுதலை உண்டாவதாக, விடுதலை அந்த காரியத்துல உண்டாவதாக, நன்மைகள் நடப்பதாக, நன்மைகளை திறக்கிற வல்லமை பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிறது. ஓ, கையை தட்டி இந்த விடுதலை பெற்றுக்கொள். கையை தட்டி இந்த விடுதலை பெற்றுக்கொள். இயேசுவின் நாமத்தினால அந்த விடுதலை பிள்ளைகள் மேல, அந்த விடுதலை பார்க்கிற ஒவ்வொரு மேல இறங்கி வருது.
பலமும் அல்ல
ஓ டா பா தா டா ரா பா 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 பா. வேலை தடைகள் இயேசுவின் நாமத்தில் உடையுது. வேலை தடைகள் உடையுது. வேலை தடைகள் உடையுது. ஹல்லேலூயா. பிரஷர் இயேசுவின் நாமத்தில் குறையுது. அல்சர் வியாதிகள் மாறுகிறது. ஸ்கின் டிசீஸ் மாறுகிறது இயேசுவின் நாமத்தினால. சகலவித கட்டிகளும் குறைகிறது இயேசுவின் நாமத்தினால. கட்டிகள் உடைகிறது, கட்டிகள் உடைகிறது. கர்த்தருடைய வல்லமை எலும்புகள் மேல, நரம்புகள் மேல, கர்த்தருடைய அபிஷேக வல்லமை எலும்புகள் மேல, நரம்புகள் மேல இறங்கி வருகிறது, இறங்கி வருகிறது. Receive right now.
சுத்திகரியோ சுத்திகரியோ பாவங்களை சுத்திகரியோ.
ஆமென். ஓ ரபா பா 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 பா. கண்ணில் இருக்கிற பிரச்சனை, தலையில இருக்கிற பிரச்சனை இயேசுவின் நாமத்துல மாறுவதாக. குடல்ல இருக்கிற பிரச்சனை மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால. கிட்னில இருக்கிற பிரச்சனைகள் மாறுவதாக. ஹார்ட்ல இருக்கிற பிரச்சனைகள் மாறுவதாக. நரா தூலா ரகலா இயேசுவின் நாமத்தினால. லிவர்ல இருக்கிற பிரச்சனைகள், லங்ஸ்ல இருக்கிற பிரச்சனைகள் இப்ப மாறுவதாக, இப்ப மாறுவதாக. இது எத்தனை பேர் பலகீனத்தோடு வியாதியோடு இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, சபையின் பிள்ளைகளா இருந்தாலோ, நேரலையில பார்க்கிற பிள்ளைகளா இருந்தாலோ, இப்பொழுது ஒரு வல்லமை இறங்கி வருகிறது. ஒரு சுகமளிக்கிற வல்லமை இறங்கி வருகிறது. கர்த்தர் உங்களை தொடுகிறார்.
தேவாவினாலாகோ.
ஆமென்.
ஜெபம் கேளோ, ஜெபம் கேளோ, எங்களது ஜெபம் கேளோ, பதில் தாரோ ஐயா, பதில் தாரோ, கண்ணீருக்கு பதில் தாரோ.
எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. எங்க ஜெபத்தை கேளுங்கப்பா. பதில் வேணும், இப்பொழுதே பதில் வேணும், இப்பொழுதே பதில் வேணும். ஆமே. ஜெபம் கேளோ, ஜெபம் கேளோ, எங்களது ஜெபம் கேளோ.
ஜெபம் கேளோ, ஜெபம் கேளோ,
பதில் தாரும் ஐயா, பதில் தாரும், கண்ணீருக்கு பதில் தாரோ.
பதில் தாரும் ஐயா, பதில் தாரோ, கண்ணீருக்கு ஹalleluya, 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 ஹalleluya.
நல்ல கைகளை தட்டி, நல்ல கைகளை தட்டி ஆவியில நிறைஞ்சு ஒரு ரபா பா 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 பா. ஊழியத்தில் காணப்படுகிற தடைகள், ஊழியத்தில் காணப்படுகிற தடைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுகிறது, இயேசுவின் நாமத்தில் மாறுகிறது.
பலமோ அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலாகோ, தேவ ஆவியினாலாகோ.
ஊழியத்தில் கடந்த மாதம் வரைக்கும் தொடர்ந்த பிரச்சனைகள், தொடர்ந்து வருகிற போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை கர்த்தர் கொடுக்கிறார். ஊழியத்தை கர்த்தர் உண்மையாய் செய்யும்படியாய், விடுதலையோடு செய்யும்படியாய் கர்த்தருடைய கரம் இறங்கி வருகிறது.
பலமோ அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலாகோ, தேவ ஆவியினாலாகோ.
கர்த்தருடைய கரம் இறங்கி வருகிறது. கர்த்தருடைய கரம் இறங்கி வருகிறது. கர்த்தாவே, உம்முடைய கரத்தை உயர்த்தோ.
விடுதலையை விடுதலையை விரும்புகிறோம் ஐயா, தாருமையா, தாருமையா, இன்றே தாருமையா.
ஆமென். ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொருவர் மேலும் இறங்குவதாக. எஸ், விடுதலை இறங்குவதாக, விடுதலை இறங்குவதாக. கடந்த மாதம் வரைக்கும் நான் மாத்திரை போட்டுட்டே இருக்கிறேன், பல மாதமா போட்டுட்டு இருக்கிறேன், பல வருஷமா போட்டுட்டு இருக்கிறேன்.
விடுதலையை விடுதலையை விரும்புகிறோம் ஐயா, தாருமையா, தாருமையா, இன்றே தாருமையா.
இன்னைக்கு நீ விசுவாசி, உன் சரீரத்தில் கர்த்தர் மாற்றங்களை கட்டளை இடுகிறார். இனி நீ மாத்திரை எடுக்க போவதில்லை, இனி நீ மெடிசன் எடுக்க போறதில்லை. கர்த்தர் உன்னை தொடுகிறார், கர்த்தர் தொடுகிறார், கர்த்தர் தொடுகிறார், உன் உறுப்புகளை தொடுகிறார்.
ஹalleluya, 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 ஹalleluya.
விடுதலையை பெற்றுக்கொள், கைகளை தட்டி பெற்றுக்கொள், விசுவாசத்தோடு பெற்றுக்கொள். இந்த செப்டம்பர் மாதத்துல கர்த்தர் உனக்கு ஒரு பரிபூரண விடுதலையை கட்டளையிடுகிறார்.
பலமோ அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலாகோ, தேவ ஆவியினாலாகோ.
ஆமே, ஆமே. பலமோ
பலமோ அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலாகோ, தேவ ஆவியினாலாகோ.
தேவ ஆவியானுடைய வல்லமை. ஆமே, அல்லேலூயா. நல்ல கைகளை தட்டி தேவ பலன் இறங்கி வருகிறதற்காக, தேவ அபிஷேகம் இறங்கி வருகிறதற்காக, ஒரு விடுதலை இறங்கி வருது. நல்ல கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க, வாய்களை திறந்து பெற்றுக்கொள்ளுங்க. அந்த புதிய அபிஷேகம், அந்த புதிய கிருபை, அந்த புதிய பலன் உன் வருமானத்துக்கு விரோதமா எழும்புகிற சகல வல்லமைகளையும் கர்த்தர் உடைக்கிறார், கர்த்தர் தடுக்கிறார். அவர் கையை உயர்த்திட்டாரு, அவர் கையை உயர்த்திட்டாரு. நல்ல கையை உயர்த்தி சொல்லு. இந்த வாரத்தில் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை பேசுனது போல சொல்லுகிறார், வலது கரத்தை உயர்த்துவேன், என் கரத்தை உயர்த்துவேன், என் கரத்தை உயர்த்துவேன். கர்த்தர் கரத்தை உயர்த்தும் பொழுது, கர்த்தர் கரத்தை உயர்த்தும் பொழுது தடைகள் நிறுத்தப்படும். உன்னை தொடர்ந்து வருகிற பிரச்சனைகள் நிறுத்தப்படும். உனக்கு விரோதமாக எழும்புகிற தடைகள் நிறுத்தப்படும். இயேசுவின் நாமத்தினால கர்த்தருடைய கரம் அதை செய்கிறது, கர்த்தருடைய கரம் அதை செய்கிறது. சபைக்கு விரோதமாய், ஊழியத்துக்கு விரோதமாய், ஆலயத்துக்கு விரோதமாய், உன் குடும்பத்தின் நன்மைக்கு விரோதமாய், ஓ சகல விதமான சரீரத்தின் வியாதிகளுக்கு விரோதமாய் போராடுகிற சகல தடைகளையோ கர்த்தர் தம்முடைய கரத்தினால் தடுத்து நிறுத்துகிறார்.
கையை தட்டி ஹல்லேலூயா. அற்புதம் நடக்கிறதற்காக, அதிசயம் நடக்கிறதற்காக, வல்லமை இறங்குகிறதற்காக உமக்கு கோடி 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 நன்றி அப்பா. ஓ ஷக்கர பௌதல ரபலபா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நிரப்புகிறதற்காக நன்றி. புதிய கிருபையினால நிரப்புகிறதற்காக நன்றி. புதிய வல்லமையினால நிரப்புகிறதற்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்குங்க. இந்த மாதத்துல கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் முழு மாதத்தையும் பாதுகாத்து சாட்சியாய் நிறுத்துவீராக. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.